பதம் தந்து அருள்வாய் படிவிநாயகா, பற்றினேன் உன் பாதம் தனையே படிவிநாயகா. பதியே கணபதியே மகா கணபதியே, உலகில் வஞ்சமும் பஞ்சமும் இல்லாது அருள் புரிவாய் படிவிநாயகா. என்னை நன்றாக இறைவன் படைத்தனன், தன்னை நன்றாக தமிழ் செய்யுமாறே. எல்லாம் வல்ல முருகப்பெருமானின் அருளாலே, எல்லாம் வல்ல ஈசனின் அருளாலே, இந்த kaavadi TV நேயர்களுக்கு அடியேன் பீமநாதனின் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்ளுகின்றேன். பேசும் பொழுது தலைப்புடன் பேச வேண்டும், அதுபோல வாழும் பொழுது நோக்கத்துடன் வாழ வேண்டும். பேச்சிலே தலைப்பிருந்தால் கருத்திலே பிடிப்பிருக்கும். அதுபோல வாழ்விலே நோக்கம் இருந்தால் மட்டும்தான் மனதிலே நினைவிருக்க வாய்ப்பிருக்கிறது. இப்ப நிறைவு மட்டும்தான் நமது நோக்கமாக இருக்க வேண்டும். எப்பொழுது நமக்கு நிறைவு கிடைக்கும்? அதையெல்லாம் இப்பொழுது அடுத்த சில மணி துளிகளுக்கு நாம் சிந்திக்க இருக்கின்றோம். பேசும்பொழுது தலைப்போட பேச வேண்டும் என்று சொன்னோம் இல்லையா? அப்போ இன்றைய தலைப்பு என்ன? ஆறுமுகனே ஆதாரம் என்ற தலைப்பிலே நாம் இன்று சிந்திக்க இருக்கின்றோம். அசுரர்கள் தேவர்களுக்கு குடைச்சல் கொடுப்பதையே தலையாய கடமையாக வைத்திருந்து எப்பொழுதும் ஏதாவது ஒரு இடையூறை செய்து கொண்டே இருப்பார்கள். அப்பொழுது தேவர்கள் சென்று பரமாத்மாவிடம் காப்பாற்றுங்கள் என்று கேட்பார்கள். அப்புறம் அவர் வந்து காப்பாற்றுவார், ஈஸ்வரன் வந்து காப்பாற்றுவார் என்பது நாம் நன்கறிந்த ஒரு புராணம்தான். அதுபோல ஆழ்ந்த நிஷ்டையில் இருக்கும் பொழுது சிவபெருமான் ஆழ்ந்த நிஷ்டையில் இருக்கின்றார். அப்பொழுது அசுரராகப்பட்டவர்கள் தேவர்களை துன்புறுத்துகிறார்கள். தேவர்கள் வந்து மன்றாடுகிறார்கள். ஆனால் நிஷ்டையில் இருக்கும் காரணத்தினாலே சிவபெருமானுக்கு உடனடியாக அருள் பாலிக்க முடியாமல் போய்விடுகிறது. மன்மதன் வந்து அம்பை விடுகின்றான். இதெல்லாம் நாம் நன்கறிந்த புராணங்கள் தான். அப்பொழுது தீபமாக, ஜோதியாக, அக்னியாக முருகப்பெருமான் தோன்றுகின்றார். தோன்றி சரவண பொய்கையிலே 6 கார்த்திகை பெண்டிர் வளர்க்கின்றனர். இதெல்லாம் நாம் நன்கறிந்ததுதான். அப்போ உமாதேவியார் என்ன பண்றார்? ஒன்றாக திரட்டுகின்றார். அப்பொழுது 6 முகனாகிய முருகப்பெருமான் நமக்கு கிடைக்கின்றார். அதனாலதான் இன்றைய தலைப்பு என்ன? ஆறு முகனே ஆதாரம். அப்ப ஆறு முகன் என்பது எங்கிருந்து வந்திருக்கிறது என்பதை நாம் பார்த்தோம். இப்ப ஆதாரம் எதற்கு ஆதாரம் ஆறுமுகன் அப்படின்னா, இப்ப பாருங்க, ஒரு மனிதனுக்கு 6 சக்கரங்கள் இருப்பதாக நமக்கு ஆன்மீக ஆன்றோர்கள் சொல்லியிருக்கிறார்கள். மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்ஞை. ஒரு ஆன்மாவாகப்பட்டது இந்த உடலிலே இந்த 6 ஆதாரங்களை ஒன்றன் பின் ஒன்றாக கடந்து இங்க வந்து இந்த இடத்திலே வந்து என்ன பண்ணுவோம்? அதுக்கப்புறமாக இந்த துவாதச பெருவிழி என்று சொல்லக்கூடிய இறைவனின் திருவடியை ஆன்மாவாகப்பட்டது விமோச்சத்தை அடைகின்றது என்று நமக்கு சொல்லியிருக்கிறார்கள். இப்படி இந்த ஒவ்வொரு ஆதாரத்திற்கும் இந்த ஆன்மாவாகப்பட்டது உள்ளிருக்கிறது, இந்த உடலிலே சிக்கிக் கொண்டிருக்கிறது. இதிலிருந்து வினைகளிலிருந்து விடுபட்டு இங்க இருக்கக்கூடிய இந்த சுவாதிஷ்டானம் இங்கெல்லாம் வரணும்னா சொன்னோம் இல்லையா, தாண்டி வந்து இந்த இடத்துல துரியம் துரியாதீதம் என்று சொல்லுவார்கள். அந்த இடத்துல உடஞ்சி என்ன பண்ணும், மேல இறைவனின் திருவடியை சேருகின்றது. இதையெல்லாம் நாம் அடைய வேண்டும் என்றால் முருகப்பெருமானின் அருள் இருந்தால் மட்டும்தான் நாம் அதை அடைய முடியும். அதன் காரணமாகத்தான் இந்த தலைப்பு என்னவாக இருக்கிறது? ஆறுமுகனே ஆதாரம் என்ற தலைப்பிலே நாம் இன்று சிந்திக்க இருக்கின்றோம். அழகு. ஏன்னா நம்ம என்ன தலைப்புன்னு முன்னாடி நம்ம புரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறமா தான் அது உள்ள போகும்பொழுது அந்த கருத்தின் மீது நமக்கு பிடிப்பு இருக்கும். அப்போ இந்த ஆறு முகம், இந்த ஆதாரம் இப்படிலாம் பார்த்துருக்கோம் இல்லையா? இதுக்கும் இப்ப வாழறதுக்கும் என்ன சம்பந்தம் சுவாமி அப்படின்னு நமக்கெல்லாம் பல கேள்விகள் இருக்கலாம். என்னன்னு பார்க்கலாம். இப்போ அறுபடை வீடு இல்லையா, திருப்புகழ்ல கூட நமக்கு அருணகிரிநாதர் ஒவ்வொரு வீட்டிற்கும் ஒவ்வொரு திருப்புகழை பாடி இருக்கின்றார். தேவராய சுவாமிகள் நமக்கு கந்த சஷ்டி கவசமாக 6 படை வீட்டிற்கும் 6 கவசங்களை நமக்கு தந்திருக்கிறார்கள். இன்னொரு சூட்சுமம் என்ன அப்படின்னா, இந்த ஒவ்வொரு ஆதாரம் என்று பார்த்தோம் இல்லையா, ஒவ்வொரு ஆதாரத்திற்கும் ஒவ்வொரு படை வீட்டிலிருந்து முருகப்பெருமான் நமக்கெல்லாம் அருளை பாலித்துக் கொண்டிருக்கிறார். அந்த சூட்சுமம் என்னன்னு இப்ப பார்ப்போம். நம்ம மூலாதாரத்திற்கு அருளை பாலித்துக் கொண்டிருப்பது திருப்பரங்குன்றத்திலிருந்து, சுவாதிஷ்டான நிலைக்கு திருச்செந்தூரிலிருந்து முருகப்பெருமான் நமக்கு அருளை கொண்டிருக்கின்றார். மணிப்பூரகம்னா திருவாவினன்குடி, அதாவது பழனி, அநாகதம் சுவாமிமலை, விசுத்தி திருத்தணி, ஆக்ஞை பழமுதிர்ச்சோலை. பாருங்க எவ்வளவு எந்த அளவுக்கு இது அழகாக இருக்கக்கூடிய சூட்சமத்தை எல்லாம் நாம் புரிஞ்சுக்கணும்ல. சும்மா ஆறுபடை வீடு வீடுன்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணிட முடியாது, கடந்து சென்று விட முடியாது. அப்போ இந்த ஆன்மாவாகப்பட்டது சிக்கி கொண்டு இருக்கிறது பார்த்துட்டோம். இதிலிருந்து ஒவ்வொரு நிலையாக தப்பித்து வருவதற்கு முருகனாகப்பட்டவன் அறுபடை வீட்டிலிருந்து நமக்கு அருள் பாலித்துக் கொண்டிருக்கிறார், பார்த்துட்டோம். சரி, எங்கேருந்து நாம் தப்பித்து வர வேண்டும்? இந்த கலியுக வரதனாக இருக்கக்கூடிய முருகப்பெருமான் நமக்கு அருள் எதற்காக கொடுக்கின்றார்? நாம் எதிலிருந்து விடுபட வேண்டும் என்றால், நமக்கு கலின்னு முன்பே பார்த்தோம் இல்லையா, நாம் இருப்பது கலியுகம். அப்போ கலி புருஷனுக்கு 6 புலன்கள் இருக்கிறது. இந்த மனிதனுக்கு எத்தனை புலன்கள் இருக்கிறது? 5 புலன்கள் இருக்கிறது. கண், மூக்கு, வாய், செவி, மெய் என்று ஐம்புலன்கள் இருக்கிறது இல்லையா? அது போலவே கலிபுருஷனுக்கும் 6 புலன்கள் இருக்கிறதாம். அது பாகவத புராணம் நமக்கு விளக்கமாக சொல்லுகிறது. என்ன புலன்கள் தெரியுமா? காம, குரோத்த, லோப, மோக, மத, மாச்சரிய என்று சொல்லக்கூடிய 6 புலன்கள் இருக்கிறது. இந்த மனிதனாகப்பட்டவன் ஐம்புலன்களின் வாயிலாக அந்த கலியின் 6 புலன்களை நாம் சென்றடையும் பொழுது, இப்ப எடுத்துக்காட்டுக்கு சொல்ல வேண்டும் என்றால், அந்த 6 புலனும், கலியின் 6 புலனும் இந்த மனிதனின் 5 புலனும் பெருக்கணும்னு வைங்களேன், நமக்கு 6 5 30. அப்போ நமக்கு வாழ்க்கையிலே ஏற்படக்கூடிய அனைத்து பிரச்சனைகளையும் அனைத்து வினைகளையும் இந்த 30க்கு உள்ள நம்ம என்ன பண்ணிடலாம், அடைத்து விட முடியும், அடக்கி விட முடியும். நம்ம சிந்தித்து பார்க்கலாம், எத்தனையோ துன்பங்கள் நமக்கு இருக்கலாம். அதெல்லாம் பார்த்தோமேயானால் கண்களின் வாயிலாக ஆசைப்படும் காரணத்தினாலோ, கோபப்படும் காரணத்தினாலோ, பேராசைப்படும் காரணத்தினாலோ, இதே மாதிரி இந்த 6 புலன் சொன்னோம் இல்லையா, கலியுடைய 6 புலன், அதன் வாயிலாகத்தான் வெளிப்படும். அப்படியாக மூக்கு, வாய், செவி, மெய் என்று ஐம்புலனும் இதிலே சிக்கிக்கொண்டு தவித்துக் கொண்டிருக்கிறது. அப்ப இந்த இடத்துல முருகப்பெருமானின் ஆறுபடை வீட்டிலிருந்து நமக்கு அருள்பாலிக்கக்கூடிய முருகப்பெருமானின் அருளாகப்பட்டது எதற்கு துணையாக இருக்கிறது? இந்த ஆன்மாவாகப்பட்டது இந்த ஒவ்வொரு நிலைகளிலும் மேலே ஏறி வரணும். ஆனா வருவதற்கு தடைக்கற்களாக இருப்பது எது? இந்த கலியின் 6 அங்கங்கள், 6 புலன்கள். அப்போ நம்ம ஐம்புலனை அடக்க வேண்டும் அடக்க வேண்டும் என்று சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம் என்றால் இந்த கலியின் 6 புலன்களிலிருந்து விடுபட்டு அதன் பின்பாகத்தான் நாம் என்ன பண்ண முடியும்? இதை அடக்க முடியும். இதற்கெல்லாம் யாருடைய அருள் மிக அவசியமான ஒன்று? முருகப்பெருமானுடைய அருள் என்பது மிக அவசியமான ஒன்று. இந்த 6 அங்கங்களிலிருந்து வெளிப்பட வேண்டும் என்றால் சரி, 6ல இருந்து வெளிப்படணும்னு சொல்லியாச்சு. இதுக்கு ஏதாவது நமக்கு வழிவகை இருக்கா சுவாமி? முருகா முருகா என்று ஒற்றை சொல்ல ஆகப்பட்டது. இப்ப அதுக்கு ஒரு விளக்கம் சொல்றேன் பாருங்களேன். ஒரு மரத்திலே 1000 காகங்கள் இருக்கிறது. ஒரு மரத்திலே 1000 காகங்கள் இருக்கிறது. ஒற்றை கல்லை விட்டு எறிந்தால் அந்த 1000 காகங்களும் பறப்பது போல நம்மிடத்திலே பல பல நாம் ஆன்மா ஜென்மங்களாக நாம் என்ன செய்து பாவம் செய்து கொண்டே வருகின்றோம். அப்படி நாம் செய்யக்கூடிய 1000 பாவங்களும் ஒற்றை சொல்லான முருகா என்று சொல்லும் பொழுது 1000 காகங்கள் அங்கே பறந்ததல்லவா? அதுபோல இந்த இடத்திலே நமது 1000 பாவங்களும் பறக்கும், பறந்துவிடும் என்பது நமக்கு நன்கு தெரியும். ஆனா என்ன பிரச்சனைனா, நாம் முருகா என்ற சொல்லை உணர்வதே இல்லை. மேலோட்டமா வாயால சொல்லிட்டு போயிடும். நம்ம அதை இப்போ நாம் செய்யக்கூடிய வினையாகப்பட்டது மூன்றின் வாயிலாக நாம் வினைகளை செய்கின்றோம். எண்ணம், வாக்கு, செயல் அப்படின்னு சொல்லுவா. மனம், மொழி, மெய் அப்படின்னு சொல்லுவா. எதுவாக இருந்தாலும் இதற்குள்ளாகத்தான் நம்ம என்ன பண்ணியாகணும், இந்த வினையை நாம் செய்கின்றோம். அப்போ இதிலிருந்தெல்லாம் நம்ம தப்பித்து வர வேண்டும் என்றால் நமக்கு கவசம் என்பது மிக அவசியமான ஒன்று. இந்த ஆன்மாவாகப்பட்டது உள்ளிருக்கிறது, முருகனுடைய அருள் கிடைத்தாகிவிட்டது, ஒவ்வொரு பணிநிலைகள்ல ஒவ்வொரு சக்கரமாக மேலே வருகிறது. ஆனால் என்ன ஆயிடுது, அந்த இடத்திலே கலியினுடைய 6 அங்கங்களும் வந்து தாக்கிக் கொண்டே இருக்கிறது. அந்த ஆன்மாவை நமக்கு கவசத்தை கொடுத்து அந்த 6 நிலைகள் மேலே கொண்டு வரணும்னா நமக்கு கவசம் வேணும் இல்லையா? கவசத்தை கொடுத்துன்னு சொல்லும்பொழுது கவசம் இருந்தால் அதை ஏற்றுக்கொண்டு நாம் தப்பித்து விட்டு என்ன பண்ணிடலாம், இந்த இடத்துல இருந்து மேலே வந்து மோட்சத்தை அடைந்து விட முடியும் இல்லையா? அதற்கு நமக்கு ஆன்மீக ஆன்றோர்களும் சன்மார்க்க சான்றோர்களும் எத்தனையோ பாடல்களையும் புகழ் திருப்புகழ் திருவாசகம் எத்தனையோ இருக்கு, அது மாதிரி எத்தனையோ சொல்லிட்டு போயிருக்கு. அப்படி நாம் இன்றைக்கு இந்த தருணத்திலே சிந்திக்க கவசத்தை, உண்மையான கவசத்தும் அதுல பேர்லயே இருக்கு, சிந்திக்க இருப்பது கந்த சஷ்டி கவசம். இந்த ஒவ்வொரு படை வீட்டிற்கும் ஒவ்வொரு கந்த சஷ்டி கவசத்தை நமக்கு தந்திருக்கிறார் தேவராய சுவாமிகள். ஆனா அது ஒவ்வொன்றத்தினுடைய விளக்கத்தையும் பார்க்கணும் அப்படின்னா ஒரு ஆயுள் பத்தாது, அத்துணை பெரியது. ஆனா இந்த சிறிய காணொலியில் நாம் சிந்திக்க இருப்பது அந்த கவசத்திற்கு ஒரு பிடி ஒன்று உள்ளது. இப்ப கவசம்னா இதையோ ஒன்று பிடிச்சிருந்தாதான் கவசம் நம்மை காப்பாற்றும்னு சொல்லுவோம். ஒரு கவசத்திற்கு பிடி இருப்பது போல இந்த 6 கவசத்திற்கும் 6 படை வீட்டுக்கும் இருக்கக்கூடிய இந்த கந்த சஷ்டி கவசத்திற்கு ஒரு பிடி இருக்கிறது, அதாவது காப்பு என்று சொல், காப்பு என்று பெயர். அந்த காப்பு என்ன பாருங்க, இதுலையும் சூக்ஷ்மம் இருக்கிறது, இதுலையும் சூக்ஷ்மம் இருக்கிறது. அந்த 6 வரிகள் நமக்கு நன்கு தெரிந்த ஒன்றுதான். எந்த 6 படை வீட்டில் இருக்கக்கூடிய கந்த சஷ்டி கவசத்தை சொல்வதற்கு முன்பாக நாம் இந்த காப்புச் செய்யுளை பாடிவிட்டுத்தான் அதை சொல்ல முடியும். இந்த வகையில் தான் தேவராய சுவாமிகள் நமக்கு அருளி இருக்கிறார். அப்போ இதுல காப்பாக நாம் இதை பயன்படுத்தினால் மட்டும்தான் முருகனுடைய அருள் நமக்கு கிடைக்கும் பொழுது நாம் இந்த 6 படிநிலைகளை தாண்ட முடியும் அப்படின்னு இவரே சொல்லி, அது என்னன்னு பார்ப்போமே. ரொம்ப அழகானது, எவ்வளவு அழகு. நம்ம ஒரு பாட்டை பாடுறோம் அப்படின்னா கட்டாயமாக சில நேரங்கள்ல நமக்கு அதற்கான விளக்கங்கள் தெரியாமல் இருக்கலாம். ஆனா கடைசி வரைக்கும் அந்த விளக்கம் தெரியாமலேயே பாடிவிட்டு சென்று விடலாமா? நாம் இல்லை. அப்போ அதுல மிக நன்கு தெரிந்த ஒன்றுதான், துதிப்போர்க்கு வல்வினை போம் துன்பம் போம், நெஞ்சில் பதிப்போர்க்கு செல்வம் பலித்து கதித்தோங்கும், நிஷ்டையும் கைகூடும் நிமலரருள் கந்த சஷ்டி கவசந்தனை, அமரர் இடர்தீர அமரம் புரிந்த குமரனடி நெஞ்சே குறி. எவ்வளவு அழகான காப்பு, இத்துணை சிறப்பான காப்பு. அதாவது அந்த கேடயத்திற்கான அந்த கவசத்திற்கான பிடி, இதுவும் பாருங்கோ 6 வரிகள். அந்த ஆறுமுக கடவுள் நமக்கு இந்த 6 படிநிலைகளில் இருந்து அந்த கலியினுடைய 6 அங்கத்திலிருந்து விடுபடுவதற்கு நமக்கு 6 கவசத்தை கொடுத்திருக்கிறார்கள். அந்த 6 கவசத்திற்கும் ஒரு புடி இருக்கிறது, அதுதான் இந்த காப்பு செய்யுள். அதிலும் எத்தனை வரிகள் இருக்கிறது? 6 வரிகள் இருக்கிறது. ஆஹா, இந்த 6 பாருங்க எவ்வளவு அழகானது, எத்தனையிலும் எத்தனை 6 வர்றது பாருங்க இல்லையா? அப்போ இந்த 6 வரிகளையும் நாம் உள்வாங்குறோம். துதிப்போர்க்கு வல்வினை போம். இந்த கந்தசஷ்டி கவசத்தை யார் ஒருவர் துதிக்கின்றாரோ அவருக்கு முதலாவதாக என்ன கிடைக்குமாம்? ஒன்றும் கிடைக்காது. இருக்கக்கூடிய வினையாகப்பட்டது வல்வினை போம். அது என்ன வல்வினை என்றால் என்ன? வல் என்றால் மிகவும் வன்மையான வினை. நம்மை விட்டு இத்தனை ஜென்மங்களாக நாம் பிறந்து இறந்து பிறந்து இறந்து எவ்வளவோ துன்பத்தை எல்லாம் அனுபவித்துக் கொண்டிருக்கின்றோம். அப்போது எத்துணை வன்மை, எத்துணை வலிமை இருக்க வேண்டும் அந்த வினைக்கு. அப்போ அந்த வினையை எல்லாம் நம்மிடத்திலிருந்து போக வேண்டும் என்றால் துதிப்போர்க்கு இந்த கந்தசஷ்டி கவசத்தை யார் ஒருவர் துதிக்கின்றாரோ அவருக்கு வல்வினை போம். எவ்வளவு பெரிய வலிய வினையாக இருந்தாலும் விட்டு போகும். அது மாத்திரமல்ல, அதனுடன் சேர்ந்து துன்பம் போம், அதனால் ஏற்படக்கூடிய துன்பங்களும் நம்மை விட்டு போய்விடும் என்று முதல் வரி. இரண்டாவது, நெஞ்சில் பதிப்போர்க்கு. சும்மா துதித்துட்டு விட்டு போனா போருமா? ஆகாது இல்லையா? அப்ப என்ன பண்ணணும்? நெஞ்சில் பதிப்போர்க்கு ஒரு நாள் படித்தால், இதை நம்ம எதனுடன் ஒப்பிட்டு பார்க்க முடியும் என்றால், பக்தி, விரதம், தவம் என்று 3 பிரதானமான நிலைகள் இருக்கிறது. என்ன எப்படி சொல்லலாம் அதை? நாம் சற்று நேரம் ஒரு 2 3 மணி நேரத்திற்கு நாம் நம் மனதை ஒரு நிலை செஞ்சோன்னு வைங்களேன், அதற்கு பக்தி என்று பெயர். அதிலிருந்து நீண்ட காலம், அதாவது ஒரு 48 நாட்களுக்கோ அல்லது ஒரு 7 நாட்களுக்கோ அந்த பக்தியை நாம் நீட்டித்தால் அதற்கு விரதம் என்று பெயர். அதிலிருந்து அதை வாழ்நாள் முழுவதும் கடைபிடித்தால், ஒரு விரதத்தை நாம் வாழ்நாள் முழுவதும் கடைபிடித்தால் அதற்கு தவம் என்று பெயர். அப்போ ஒரு நாள் நாம் இதை துதித்தோமே ஆனால் அதற்கு பக்தி என்று பெயர். இந்த கந்தசஷ்டி கவசத்தை. இரண்டாவதாக நெஞ்சில் பதிப்போருக்கு என்று வரும் பொழுது நாம் அதை பதிக்கும் பொழுது அனுதினமும் அதை என்ன பண்ணலாம், நாம் பாராயணம் செய்ய முடியும். அது இரண்டாவது. மூன்றாவது நிஷ்டையும் கைகூடும். பார்க்க போறோம் நம்ம. நிஷ்டை என்றால் என்ன? அத்வைத்த நிலையிலே நாம் கந்தசஷ்டி கவசத்தை உள்நிறுத்துகின்றோம். மூன்றாவது என்ன? தவமாக ஏற்றுக்கொண்டு வாயை திறந்து இந்த கந்தசஷ்டி கவசத்தை சொல்ல வேண்டும் என்ற நிர்பந்தம் இருக்கக்கூடாது. தூங்கிக் கொண்டிருக்கும் பொழுதும், வண்டி ஓட்டி கொண்டிருக்கும் பொழுதும், சமைத்துக் கொண்டிருக்கும் பொழுதும், வேலை செய்து கொண்டிருக்கும் பொழுதும் நம் மனமாகப்பட்டது இந்த கந்த சஷ்டி கவசத்தை பாராயணம் செய்து கொண்டே இருக்கும் பொழுது நம்மிடத்திலே வினைகள் இருக்குமா? இருக்க வாய்ப்பில்லை. அப்ப இரண்டாவதாக நாம் என்ன பார்த்தோம் இந்த இடத்திலே? நெஞ்சில் பதிப்போருக்கு என்ன கிடைக்கும்? நாம் இதை விரதமாக ஏற்றுக்கொண்டோம். கந்த சஷ்டி விரதம் என்றால் இந்த இடத்திலே இந்த சஷ்டியை, இந்த கந்த சஷ்டி கவசத்தை சொல்லிக்கொண்டே இருப்பது. அப்படி ஏற்றுக்கொண்டால் என்ன கிடைக்கும்? செல்வம் பலித்து கதித்தோங்கும். நாம் இந்த இடத்துல மிக முக்கியமாக சிந்திக்க வேண்டிய சொல் எதுன்னா செல்வம் என்ற சொல். இப்ப செல்வம்னா நிறைய நிறைய நமக்கு பணம் கிடைக்கும், அடுக்குமாடு குடியிருப்புகள் கிடைக்கும், பெரிய பெரிய வண்டிகள் கிடைக்கும், நமக்கு புகழ் கிடைக்கும். அந்த செல்வம் அல்ல. அல்லது நாம் இப்படி அகத்திலே பார்த்தால் செல்வமாக கருதக்கூடிய கல்வி கிடைக்கும், குழந்தைகள் கிடைக்கும், அமைதி கிடைக்கும். அது அல்ல. இந்த இடத்தில் நாம் இதை எப்படி அணுக வேண்டும் என்றால், நாம் அனைத்தும் கிடைக்க பெற்றால் மட்டும்தான் இந்த உலகத்திலே மனிதனாக பிறக்கின்றோம். அப்ப உச்சகற்ற செல்வம் எது? இறைவனை அடையக்கூடிய மனம் கொண்ட இந்த மனிதன்தான் அந்த செல்வம். அப்போ நம்மிடத்திலே செவிச்செல்வம் கிடைக்கிறது, கண்களால் பார்க்கின்றோம், நுகர்கின்றோம், வாயால் பேசுகின்றோம், சுவைக்கின்றோம், உணர்கின்றோம். இப்படி இத்துணை 5 செல்வங்கள் நமக்கு கிடைத்திருக்கிறதே, இதையெல்லாம் பலித்து நமக்கு என்ன பண்ணுவோமா? நாம் அனைத்தும் கிடைக்க பெற்ற மனிதர்களாக இருக்கிறோம் என்ற செல்வத்தை நாம் உணர்வோம். என்ன அர்த்தம்? செல்வம் பலித்து கதித்து ஓங்கும். இந்த இடத்துல கதி என்ற சொல்லுக்கு சிலேடையாக இரண்டு அர்த்தங்கள் இருக்கிறது. ஒன்று சரணாகதி, கதித்து ஓங்கும். நாம் இறைவனை அடைய வேண்டும் என்ற கதியாகப்பட்டது ஓங்கும். எப்பொழுது? நாம் மனிதன், நாம் தான் கிடைக்கப்பட்ட காரணத்தினாலே மனிதன் என்ற செல்வம் பலித்து அதுவே கதி. எதுவே கதி? முருகனின் திருவடியே கதி என்று நாம் ஓங்கும். அந்த எண்ணமாகப்பட்டது ஓங்கும். இது இந்த அர்த்தத்துல நம்ம புரிஞ்சுக்கலாம். இன்னொன்னு பார்க்கணும் என்னன்னா, கதி என்றால் விரைவு என்று பொருள், வேகம் என்று பொருள். அப்போ இத்தனை ஆண்டுகளாக, இத்தனை ஜென்மங்களாக என்ன பண்ணிட்டு இருக்கோம் நம்ம? இத்த வினைகள் செய்து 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 இந்த சம்சார கடல்ல மாட்டின்டே இருக்கோம் இல்லையா? அப்போ அதிலிருந்து வேகமாக விடுபடக்கூடிய ஆற்றலை நாம் பெறுவோம்.
நெஞ்சில் பதிப்போர்க்கு செல்வம் பலித்து கதித்து ஓங்கும். அப்போ முதலாவதாக நாம் பார்த்தது துதிப்போர்க்கு என்ன கிடைக்கும், இரண்டாவது நெஞ்சில் பதிப்போர்க்கு என்ன கிடைக்கும், மூன்றாவது அப்போ பக்தி ஆயிடுத்து, விரதம் ஆயிடுத்து, மூன்றாவதாக இருக்கக்கூடியது தவம். இந்த தவமாக நாம் நிஷ்டையில் இருக்கிறார் என்று நாம் சுவாமிகள்லாம் இப்ப சுவாமி எங்க இருக்கிறார், நிஷ்டையில் இருக்கிறார் என்றெல்லாம் நாம் கேள்விப்பட்டிருப்போம். நிஷ்டை என்றால் நாம் வேறு முருகன் வேறு என்று பிரிக்க முடியாத நிலை, அத்வைத்த நிலை என்று பெயர். அந்த அத்வைத்த நிலையை நாம் அடைவோம். அந்த அத்வைத்த நிலையிலே நாம் இந்த பாராயணம் செய்ய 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 நிஷ்டையும் கைகூடும். நிஷ்டையிலே நமக்கு ஒரு குறிக்கோள் இருக்கும். அந்த குறிக்கோள் என்னவாக இருந்தால் கைகூடும்? இந்த இடத்திலே, அந்த இடத்திலே முருகனின் திருவடியை சேர வேண்டும் என்ற நிஷ்டையை நாம் நிஷ்டையிலே வைத்து குறிக்கோளாக வைத்துக் கொண்டிருக்கும் பொழுது அது கட்டாயமாக கைகூடும். அந்த இடத்துல நம்ம வீடு வாங்க வேண்டும், பெரிய வண்டி வாங்க வேண்டும், பெரும் பதவி எனக்கு கிடைக்க வேண்டும், பெரும் புகழ் எனக்கு கிடைக்க வேண்டும் என்று நினைத்தோமேயானால் அதுவும் கைகூடும். ஆனால் அதற்கு எதுக்கு அந்த கிடைக்கக்கூடிய பொருட்களும் பதவியும் புகழும் எதற்கு வழிவகை செய்யும்? நாம் மேலும் மேலும் வினை செய்வதற்கு வழிவகை செய்யும். மீண்டும் வினை செய்வோம், மீண்டும் தவறுகளை இழைப்போம், மீண்டும் அந்த சம்சார கடலிலே மாட்டிக்கொண்டு தவித்துக் கொண்டே இருப்போம். அப்போ இந்த இடத்திலே இந்த கந்தசஷ்டி கவசத்தை நாம் பாராயணம் செய்யும் பொழுது, துதிக்கும் பொழுது, மனதிலே பதிக்கும் பொழுது, நிஷ்டையாக ஏற்றுக்கொள்ளும் பொழுது அந்த இடத்திலே நமக்கு மோட்சமாகப்பட்டது கைகூடும். எப்பொழுது கைகூடுமாம்? இப்ப இந்த மூணு வரி பார்த்தோம் இல்லையா? எப்படி கைகூடும்? கைகூடும்னு எந்த அர்த்தத்தை கைகூடும் என்றால், நிமலர் அருள் கந்த சஷ்டி கவசம் தனை. முன்பு சொன்னது போலதான் நிமலர் அருள், மலம், மும்மலம், ஆணவம், கன்மம், மாயை நன்கு தெரிந்த ஒன்றுதான். நிமலர் என்றால் என்ன? இந்த மூன்று மலங்களிலே இந்த ஆன்மாவாகப்பட்டது சிக்கிக் கொண்டிருக்கிறது. முருகப்பெருமானாகப்பட்டவன் நிமலர் இதை நிர்மூலமாக்கி விடுவான். இந்த மூன்று மலத்திலிருந்து நம்மை காப்பாற்றி கந்த சஷ்டி கவசத்தை நாம் ஏற்றுக்கொண்டு பாராயணம் செய்யும் பொழுது அமரர் இடர் தீர அமரம் புரிந்த குமரன், எப்பொழுதும் தேவர்களுக்கெல்லாம் இடையூறாக இருக்கக்கூடிய அசுரர்களை களைந்து அங்கே அமரம் புரிந்த போர்க்கடவுள் இல்லையா முருகப்பெருமான். அதனால தான் இந்த இடத்திலே தேவராயர் நமக்கு கந்தசஷ்டியை கொடுக்கும் பொழுது கவசம் என்று கொடுத்தார். அந்த கவசத்தை நாம் ஏற்றுக்கொண்டு அதை நாம் பாராயணம் செய்து காப்பு செய்யலாக, இப்ப நம்ம அந்த ஆறு வரி தான் பார்த்துட்டு இருக்கோம், முழுமையாக பார்க்க நேரம் இல்லாத காரணத்தினால இந்த ஆறு வரியை நம் மனதிலே நிறுத்தி இடர் தீர அமரம் புரிந்த நமக்காக முருகப்பெருமான் போர் செய்து குமரன் அடி. யார் எதை நம்ம நெஞ்சே குறியாக வைத்திருக்க வேண்டும்? குமரன். குமரன்னா என்ன? கு என்றால் தவறான விஷயங்கள், இந்த ஆன்ம மலம் என்று பெயர். மரன் என்றால் களையக்கூடிய வல்லமை கொண்டவன் என்று பொருள். அப்ப குமரன் என்றால் என்ன அர்த்தம்? இந்த ஆன்மாவாகப்பட்டது சிக்கிக் கொண்டிருக்கக்கூடிய மலங்களை அகற்றக்கூடிய வல்லமை கொண்ட திருவடியை கொண்ட முருகப்பெருமானே. குமரன்னா இன்னொன்னு சொல்லலாம், பார்வதிக்கும் சிவனுக்கும் பிறந்த காரணத்தினாலே குமரன், இளைய குமரன் என்றெல்லாம் அர்த்தங்கள் இருக்கிறது. இப்படியும் ஒரு அர்த்தம் இருக்கிறது தமிழிலே. அப்ப குமரன் அடி நெஞ்சே குறி, முருகனின் திருவடியை பற்ற வேண்டும் என்று நம் மனமாகப்பட்டது ஒற்றை குறிக்கோளை வைத்துக் கொண்டிருக்கும் பொழுது அந்த பற்றி தேவராயர் நமக்காக கொடுத்திருக்கக்கூடிய, தேவராய சுவாமிகள் நமக்காக கொடுத்திருக்கக்கூடிய இந்த 6 வரியை நம் காப்பிலே இருக்கக்கூடிய புடியாக பற்றி அறுபடை வீட்டிலே இருக்கக்கூடிய முருகப்பெருமான் பல ரூபங்களிலிருந்து நமக்கு அருள்பாலித்துக் கொண்டிருக்கிறார். அந்த கந்த சஷ்டி கவசத்தை நம் பாராயணம் செய்யும் பொழுது மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்ஞை என்று சொல்லக்கூடிய 6 ஆதாரங்களையும் கடப்பதற்கு முருகன் துணையாக இருந்து சச்சிதானந்த நிலை, அதாவது சத்து சித்து ஆனந்தம் என்று பிரிக்கலாம். சத்து என்றால் சிவம், சித்து என்றால் உமாதேவியார், ஆனந்தம் என்றால் முருகப்பெருமான் என்று பொருள். அப்போ சத்து சித்து ஆனந்தம் என்று சொல்லக்கூடிய சச்சிதானந்த நிலையை அடைய வேண்டும் என்றால் நாம் முன்பு சிந்தித்த இந்த கருத்தை மனதில் நிறுத்தி ஆன்ம விடுதலை பெற வேண்டும் என்று முருகனை பிரார்த்தனை செய்து கொண்டு ஒரே ஒரு செய்தியோடு இந்த உபன்யாசத்தை நிறைவு செய்யலாம் என்று எண்ணுகின்றேன். கண்களிலே கலக்கம் வந்தால் அதற்கு பெயர் இருள், மனதிலே கலக்கம் வந்தால் அதற்கு பெயர் மருள். இந்த இரண்டையும் களைய வல்லது முருகனின் அருள். அந்த முருகனின் அருளாகப்பட்டது குருவின் அருளோடு நமக்கு கிடைக்கும் என்று சொல்லிக்கொண்டு கந்தசஷ்டி கவசத்தை மனதாலும் மொழியாலும் மெய்யாலும் நாம் பாராயணம் செய்ய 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 இந்த ஆதாரத்தில் நமக்கெல்லாம் ஆதாரமாக இருக்கக்கூடிய ஆறுமுகனாகப்பட்டவன் நமக்கு ஆன்ம விடுதலையை தருவான் என்று சொல்லிக்கொண்டு இந்த இடத்திலே இந்த உபன்யாசத்தை நான் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, கந்தவேல் முருகனுக்கு அரோகரா, கருணைவேல் முருகனுக்கு அரோகரா. திருச்சிற்றம்பலம். நன்றி, வணக்கம்.
பால் காவடி, பன்னீர் காவடி, புஷ்ப காவடி, மயில் காவடி, மச்ச காவடி, முருகன் காவடி.